உலகத்துல வாழ்கிறார்கள். முஸ்லிம்களும் இருப்பார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் இருப்பார்கள். அநியாயத்தை செஞ்சுதான் வாழ்றது அவர்களுடைய கலை. அவர்களை அல்லாஹ் தாலா ஃபிரௌனுக்கு கொடுத்தது, காரூனுக்கு கொடுத்தது, அபூஜஹலுக்கு கொடுத்தது போல அல்லாஹ் கொடுத்துதான் ஆகுவான். அதனால உலகத்துல மூணாவது மனிதன் அறிவில்லை, பணம், மமத, ஆட்சி, செல்வம், தன்னுடைய பேச்சு, ஆள்மை, அழகு, திறமை எல்லாம் இருக்குது. தெரிஞ்சு கொண்டு அநியாயம் செய்யறது, சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றது இல்லை, மறைச்சு கொண்டு இருக்கிறது, அநியாயம் நடக்கொண்டு பார்த்துட்டு இருக்கிறது, மூடி மறைக்கிறது, அவைகளை பிறருக்கு இவனுக்கு ஒரு லாபம் கிடைச்சிடக்கூடாது என்று அதை ஒழிக்கிறது, தெரிஞ்சு கொண்டும் சொல்லாம இருக்கிறது ஆகப்பெரிய அநியாயம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சுட்டி காட்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, தான் ரப்புக்கு அநியாயம் செய்யாம, தான் பிறருக்கு அநியாயம் செய்யாம, தான் தனக்கு அநியாயம் செய்யாம வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய ஹுத்பாவுடைய சாரம்சம். இதை தான் நான் இங்கு சொல்ல வருகிறேன். ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். உலக வல்லரசுகள் எல்லா காலத்திலையும் அநியாயம் செஞ்சு பட்டு தொலைக்கிறார்கள். இன்றைக்கு உலகம் அப்படிதான், அல்லாஹ் விட்டு வச்சு கொடுப்பான். அந்த நேரம் யாரும் தப்பு இல்லாத. ரெண்டாவது என்ற பகுதி நாங்கள் எங்களை பார்த்துக்கொள்ளணும். முதலாவது, நான் எனக்கு அநியாயம் செய்யறேனா, நான் எனக்கு செய்யற அநியாயத்துல முதலாவது என்னது? நான் அல்லாஹ்வோட கட்டளைகளுக்கு மாறு செய்யறது. தொழுறது இல்லை, நோன்பு பிடிக்கிறது இல்லை, ஜக்காத் கொடுக்கறது இல்லை, ஹஜ் செய்யறது இல்லை, தர்மம் செய்யறது இல்லை. இவைகளை தௌபா செஞ்சு இன்றைக்கு மீண்டு கொள்ளணும். இது முதலாவது. ரெண்டாவது, எங்களால் ரப்புக்கு அநியாயம் நடக்கக்கூடாது. அல்லாஹ் மயத்த ஹுதூதல்லாஹ் ஃபகத் ஸலம நஃப்ஸா. யார் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகிறார்களோ, அல்லாஹ் ஆட்சியை கொடுத்து, பணத்தை கொடுத்து, அறிவை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து, சுகத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சொல்கிறான், உன்னை நான் விட்டு வைக்க மாட்டேன் என்று சொல்லி. அது ஒரு சான் அளவு, ஒரு குச்சி, ஒரு குச்சி என்றாலும் நீ அநியாயமாக எடுத்த, ஒரு பென்சில் நீ அநியாயமாக எடுத்தா அதுக்கு நாளைக்கு 7 பூமியையும் கொடுக்க வேண்டி வரும் என்று வந்திருக்க. ஒரு சான் அளவு பூமி எடுத்தா 7 பூமியை கொடுக்கும். மூணாவது தான் மேலான சகோதரர்களே, பொல்லாதது. அது மனிதன் செல்வத்தாலையும் உடம்பாலையும் செய்கிற அநியாயம். அது அன்னர் மற்றவர்களுக்கு செய்கிறது. எத்தீமுடைய சொத்தை அபகரிக்கிறது, வியாபாரத்துல மோசடி செய்யறது, கடன் எடுத்தா கொடுக்காமல் இருக்கிறது, பிறருடைய சொத்தை அபகரிக்கிறது, பிறரை அவமானப்படுத்துறது, பிறரை பத்தி அவதூறு கட்டுறது. அல்லாஹ் அக்பர். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அநியாயம் செய்த அவதூறு பேசிய ஒருவருக்கு அவங்க செஞ்ச பதுவா அவன் பட்டு தொலைச்சான். சாதிப்னு அபி வக்காஸ், சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒத்தன் பொய் அபாண்டம் சுமத்தினான். அவர்கள் தாங்க இயலாம பத்துவா செய்யக்கூடாது. நாங்கள் யாருக்கும் பதுவா செய்யறது இல்லை. நான் இந்த வாழ்க்கையில கடைபிடிக்கிற ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் எனக்கு யாரும் எதுவும் செஞ்சா நான் அவர்களை மன்னிக்கிறேன், ஆனா ஏண்ட நாவால் அவர்களுக்கு பதுவா வந்துடக்கூடாது. சில நேரம் மனிதன் அடிப்படையில சிலர் நோவிக்கக்கூடிய நேரத்துல அந்த நோவினை நல்லா தெரியும், இவர்கள் தெரிஞ்சு கொண்டு செய்கிறார்கள் என்ற நேரத்துல தான் மன குமுறல் ஒன்று ஏற்படுகிறது. சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி பொய் கட்டு கதைகளை பேசின நேரத்துல அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் இவனை சோதிக்கணும் என்று அவன் வயசாலியாக மாறி கண் இமைகள் எல்லாம் அவன் கீழே போயிட்டு கண்ணை இப்படி தூக்கி தூக்கி ரோட்ல போற பொம்பளைல போயிட்டு பிடிப்பானாம். மக்கள் சொல்லுவாங்களாம், அசாபத் ஓ தாவத்து சாதின், இவனுக்கு சாதன் ரலியல்லாஹு அன்ஹு பத்வா பட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு படிச்சு தந்த பாடம் தான், பத்வா செய்யாதீங்க, துவா செய்யுங்க. நாங்க உம்மத்துடைய ஹிதாயத்துக்கு தான் துவா செய்வோம். எதை அதுதான் எங்களுடைய கலை, அதுதான் எங்களோட வாழ்க்கை. உலகத்தில் யாராக இருந்தாலும் என்ன அட்டகாசம் செஞ்சாலும் அவர்களுக்கு நாங்க ஹிதாயத்துக்காக துவா செய்யறது தான். தாயிஃப்ல நபி அவங்க ரத்தத்தை வடிஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல, உஹதுடைய மலையில நபி அவர்களுக்கு செஞ்ச அநியாயம் நேரத்திலையும் நபி அவர்கள் பத்வா செய்யாம சூரத்து நஹல் 16வது சூரத்து 125, 26, 27, 28 ஆயத்துக்களை அல்லாஹ்வுக்காக நீங்க ஒரு முறை தர்ஜுமாவை எடுத்து ஆலிம் கிட்ட உட்கார்ந்து 16வது சூரத்து தேனை பத்தி அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து நஹல் அதுல 125, 26, 27, 28 ஒரு முறை அதுல டிரான்ஸ்லேஷன் எடுத்து தஃசீர் எடுத்து வாசிங்க. வாழ்க்கையில பெரிய படிப்பினை கிடைக்கும். பலி எடுக்கிறது அல்ல எங்களோட நோக்கம். ஒட்டகத்துக்கும் யானைக்கும் பலி எடுக்கிற பழக்கம் இருக்குது, வைராக்கியம் தீர்க்கிறது இருக்குது. நாங்க அப்படிப்பட்டவர்கள் அல்ல. துவா செஞ்சு மக்களை நேர்வழி கொண்டு வர்றது தான். உலகமே நேர்வழி வரணும், அதுதான் நபியுடைய ஹிதாயத்துடைய வழி. ஆனா மனிதன் என்ற அடிப்படையில சில நேரத்துல நபி அவங்க பீரே மௌனாவை பொய் சொல்லி கொண்டு போயிட்டு 70 பேரை கொண்டு காரிமார்களை அந்த நேரத்துல நபி அவங்க பத்வா செஞ்சிருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விதவையாக இருக்கக்குள்ள அவர்களுக்கு செஞ்ச அநியாயத்துக்கு ஒரு பத்வா செஞ்சிருக்கிறாங்க. சாத் ரலியல்லாஹு அவர்களை வீணாக போட்டு கொடுத்து தவறு செஞ்சு அவர்கள் அபாண்டம் சுமத்திய நேரத்துல அவர்கள் செஞ்ச பத்வாவை பழிச்சு. கண்ணியவான்களே, எப்பையும் பேச்சுவார்த்தை விஷயங்களை தெளிவாக பெற்றுக்கொள்றது அதுதான். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், தெரியாததை தெரிஞ்சு பெற்றுக்கொள்ளணும் என்று அல்லாஹ் தஆலா வேண்டிக் கொண்டு இந்த சிறப்பான இந்த சஃபருடைய மாதம் நபி அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடித்த மாதம், தன்னுடைய அன்பு மகள் ஹதரத் ஃபாத்திமாவை மணமுடிச்சு கொடுத்த மாதம் தான் சஃபரு. இது பீடிகை உள்ள மாதம் அல்ல. இந்த தவறான இது வந்து தர்த்தினியம் உள்ள மாசம் நவுசுபில்லா அப்படி இல்லை. அல்லாஹ் படைத்த எல்லா நாளும் சிறப்பானது. அதுல நபி அவங்க இந்த மாசத்துல தான் தன் மனைவி கதீஜாவை முடிச்சார்கள் என்பதாகவும் தன் மகள் ஃபாத்திமாவை முடிச்சு கொடுத்தார்கள் என்பதாகவும். 2 நாள் தான் இருக்குது இந்த சஃபருடைய மாதம் முடிய. ரபியுல் அவ்வல் ஞாயிற்றுக்கிழமைக்கு புறப்பாக்க போகிறோம். உலகத்துக்கு அருளாக பாக்கியமாக 1400.
47 ஹிஜ்ரி நபி அவர்கள் பிறந்த 1500 வருடம் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சொத்து. அவர்களை மதிப்போம், மரியாதை செலுத்துவோம், அன்பு காட்டுவோம், பின்பற்றி நடப்போம். இதை பத்தி பேசுவோம், அந்நியர்களுக்கும் இதை பத்தி சொல்லுவோம். இந்த நாடு முழுதும் ஒவ்வொருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிதில் மட்டுமல்ல, பெரும்பான்மை சமூகத்துக்கு, பௌத்த, இந்து, கிறிஸ்தவர்களுக்கு நபியவர்களுடைய அருளையும் மன்னிப்பையும், நபியவர்களுடைய தாராள தன்மையையும், நபியவர்கள் அந்நியர்களோடு நடந்து கொண்ட விதத்தையும், விட்டு கொடுத்த அந்த தாராள தன்மையையும் உலகத்துக்கு எடுத்து சொல்லி உண்மையான அன்பை அல்லாஹ் எங்களோட உள்ளத்துல நிரப்பி விடுவாயாக. அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக. ஆகிரத்துடைய சிந்தனையை தந்து உண்மையான மூமின்களாக வாழ்ந்து மதீனாவுடைய மூத்தை நசீபாக்குவாயாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹ் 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 நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على حبيبنا وشفينا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أما بعد، فيا أيها الناس وحدوا الله فإن التوحيد رأس الطاعات، واتقوا الله فإن التقوى ملاك الحسنات. عليكم بالسنة فإن السنة تعدل الطاعة، ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى. قال الله سبحانه وتعالى.